உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமெயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவி சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. பரியங்கு கலிகாசியாமம் ரூப நோ நோப்ரதிமம் புதம் சௌமியம் சௌம் சௌமியம் குணோபேதம் தம்புதம் பிராணமாம்யகம். நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் தை மாதம் பதினான்காம் நாள் புதன்கிழமை ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய கோசாரம். திதி தசமி பிற்பகல் நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் கிருத்திகை காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு ரோகிணி காலை ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு மிருகசீரிஷம். நாமயோகம் பிராமியம் இரவு பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு ஐந்திரம். கரணம் கரசை பிற்பகல் நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன் நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு அமிர்த யோகம் காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை வடக்கு மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி எட்டு நிமிடம். ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் முதல் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை. யமகண்டம் காலை எட்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பதினோரு மணி பத்து நிமிடம் முதல் பனிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. சிராத்த திதி தசமி. சந்திராஷ்டமம் சுவாதி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் திருவோணம் இரண்டு, சூரியன் திருவோணம் இரண்டு, சந்திரன் கார்த்திகை இரண்டு, செவ்வாய் உத்திராடம் நான்கு, புதன் திருவோணம் மூன்று.
குரு புனர்பூசம் ஒன்று, சுக்கிரன் திருவோணம் மூன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு சதயம் மூன்று, கேது பூரம் ஒன்று, மாந்தி பரணி ஒன்று. இன்றைய கிரக நிலைகள்: லக்கினம் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் மகரம், ராகு கும்பம், சனி மீனம், மாந்தி மேஷம், சந்திரன் ரிஷபம், குரு மிதுனம், கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.